தலையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொடுகை சரி பண்ணுறதுக்கும், முடி கொட்டி போய் தலை சொட்டையாக இருக்கிறத சரி பண்ணுறதுக்கும், பேனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த ஹேர் பேக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வேப்பங்கொட்டை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ இதை உடச்சி அதில் இருக்கக்கூடிய வேப்பம் பருப்பு மட்டும் ஒரு 10 கிராம் எடுத்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். இது வெள்ளை மிளகு 10 கிராம் இது கூட சேர்த்துட்டு கஸ்தூரி மஞ்சள் 10 கிராம் எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் சேர்க்கறதுனால முடியெல்லாம் கொட்டி போயிடாது, அந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். இது கூடவே கார்போக அரிசி 10 கிராம் சேர்த்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. Coconut milk oil, rosemary shampoo, rosemary oil. இன்றைக்கும் நாளைக்கும் தீபாவளிக்கு மட்டும் இந்த 100 ml combo வெறும் 530 ரூபா தான். மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூடவே 200 ml காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். பசும்பால், பாக்கெட் பால் ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் இதை எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க இந்த கலவை நல்லா ஆறின பிறகு திக்காயிடும். இதை மிக்சி சாரில் சேர்த்துட்டு கூடவே இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் பால் சேர்த்து அதை நல்லா கலக்கி விட்டு அதையும் இந்த மிக்சி சாரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டி எடுத்துடலாம். இதை வடிகட்டுறதும் அப்படியே யூஸ் பண்ணுறதும் உங்களோட விருப்பம் தான். பூவன் வாழைப்பழம் 2 எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி மிக்சி சாரில் சேர்த்துட்டு இந்த பாலை கொஞ்சம் அதில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் இருக்க பாலை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் சேர்த்துருக்க பொருட்களுக்கு மாற்று பொருள் வேறு எதுவும் கிடையாது. தலையை நல்லா சீவி சிக்க எடுத்துட்டு ஸ்கேல்புக்கு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு குளித்ததுமே நல்லா தண்ணி குடிச்சிருங்க. இந்த பேக்கை வாரத்தில் ஒரு தடவை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.